சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அமானுஷ்ய மர்ம கதைகளின் சூப்பர் ஸ்டார் இந்திரா சௌந்தரராஜன் போகர் சித்தரை பின்னணியாக வைத்து அவர் எழுதிய சூப்பர் டூப்பர் ஹிட் நாவல் இலையுதிர் காடு இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்கள். பிளே ஐகானை கிளிக் பண்ணி இலையுதிர் காடு கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பொதுவாகவேங்க சித்தர்களுடைய வாழ்க்கை முறை ரொம்பவே அற்புதமானது, அமானுஷ்யங்கள் நிறைந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சித்தர்கள் அப்படின்னாலே அறிவாளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் கூட பொதிகை பழனி மலையில சித்தர்கள் உலா வருவதாக பல்வேறு தகவல்களும் வட்டமடிக்குதுங்க. இப்படிப்பட்ட சித்தர்கள்ல மிக மிக முக்கியமான ஒருத்தர் தான் நம்முடைய பழனி மலையில இருக்கக்கூடிய முருகன் சிலையை வடித்த போகர் சித்தர். ரொம்பவே தனித்துவம் மிக்கவர். அவருடைய கதை தான் இறையுதிர் காடு. விகடன் ஆடியோ ஃபார்மட்லையும் இனிமேல் கேட்டு மகிழலாம். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல பிளே ஐக்கான்ல இருக்கக்கூடிய இறையுதிர் காட்டை கிளிக் பண்ணி ஆடியோ ஃபார்மட்ல கேட்டு மகிழுங்கள். சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, பட்ஜெட் வெளியிட்டாங்க இல்லையா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அதுல 5 விஷயங்கள் முக்கியமானவையாக இருக்கு. அதுல அவர் போட்டு கொண்டிருக்கிற அரசியல் கணக்குகள் வொர்க்அவுட் ஆகுமா, என்ன நடந்துட்டு இருக்கு, இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். பட்ஜெட் புல்லட் 5 ஸ்டாலினை கரை சேர்க்குமா? நேற்றைக்கு மார்ச் 14ஆம் தேதி தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையை பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாரு தமிழ்நாடு நிதி அமைச்சரான திரு thangam thennarasu. இன்றைக்கு மார்ச் 15ஆம் தேதி வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதுங்க. அமைச்சர் திரு MRK Panneerselvam தாக்கல் செஞ்சாருங்க. சரி, இந்த பட்ஜெட்ல பல விஷயங்கள் முன்னெடுத்திருக்காங்க. அதுல 5 முக்கியமான புல்லட்ஸ் 2026 திமுகவை மீண்டும் கரை சேர்க்கும் அப்படின்னு அதை முன் வச்சிருக்காங்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க. என்ன அந்த 5 புல்லட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா, முதலாவதாக பெண்கள், மகளிர். அதாவது மகளிர் விடியல் பயண திட்டத்துக்கு 3600 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுய உதவி குழுக்களுக்கு 10,000 குழுக்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு அதற்காக மட்டுமே 37,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் 10 இடங்கள்ல தோழி விடுதிகள் 800 பெண்கள் அப்படின்னு 77 கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மிக முக்கியமாக மகளிர் உரிமை தொகை திட்டம், அதற்காக 13,807 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குங்க. புதியவர்கள் விண்ணப்பிக்கவும் உரிய வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ், அதாவது முழுக்க முழுக்க பெண்களுக்கான விஷயங்களை இதுல முன்னெடுத்திருக்காங்க. அப்ப முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவுக்கு வலுவாக இருந்த பெண்கள் வாக்கு வங்கி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதாக ரிப்போர்ட் கிடைக்குது ஆளும் திமுகவுக்கு. அதே நேரத்துல திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த தினத்துல இருந்து பேருந்துல மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, அப்புறம் உரிமை தொகை அப்படின்னு பெண்களுடைய வாக்குகளை கவர் பண்ணக்கூடிய அந்த திட்டங்களை அடுத்தடுத்து முன் வச்சாங்க. இப்ப அதை விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. பொதுவாகவே பெண் வாக்காளர்கள் அதிகமா இருப்பாங்க. சோ அவர்களை டார்கெட் செய்து இந்த திட்டங்கள் அறிவிப்புகள் இருக்குங்கிறாங்க. இரண்டாவதாக யங்ஸ்டர்ஸ், அதாவது கல்லூரி மாணவ மாணவிய செல்வங்கள், அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்பதான் ரெண்டாவது முறை வாக்களிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அவங்களுக்கான, அதாவது மாணவ மாணவிகளுக்கான மடிக்கணினி வழங்கக்கூடிய அந்த இது, அதற்காக மட்டுமே 20 லட்சம் மாணவ செல்வங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியவர்கள் இளம் வாக்காளர்கள். அது மட்டும் இல்லாம புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய திரு Vijay அவருடைய தவெக பார்ட்டி, ஏற்கனவே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி. ஸோ இளம் வாக்காளர்கள் யாருமே வேணா புதுசா ஒருத்தர் வரட்டும்னு நினைக்கக்கூடியவர்களுடைய வாக்கையும் இந்த பக்கம் திமுக பக்கம் திருப்பணும் அப்படின்னும் யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்றாகவும் மாணவரணியுடைய அந்த முக்கியமான மாநில பொறுப்பு செயலாளர் பொறுப்பை அதற்கு உயர்த்தியிருக்காங்க திரு ராஜீவ்காந்தியா. ஏற்கனவே மாணவரணியுடைய மாநில செயலாளராக இருந்த திரு எழிலரசன் அவரை கொள்கை பரப்பு செயலாளராகவும் அவருக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்குங்க. சட்டமன்ற உறுப்பினரும் கூட. அதுல இன்னொரு அரசியலும் இருக்கு. வன்னியர் சமூகத்துக்கான கூடுதல் பிரதிநிதித்துவத்தையும் முக்கியமான பொறுப்புல கொண்டு வந்திருக்காங்க. அது சமுதாய ரீதியிலான அரசியல் கணக்கு. ஓகே, யங்ஸ்டர்ஸை குறி வைக்கிறாங்க. அதனால கட்சிக்குள்ளாரையும் உயர் பொறுப்புகள்ல இளம் பட்டாளத்தை கொண்டு வராங்க. புதிதாக உருவாக்கப்படுகின்ற மாவட்டங்கள்லையும் மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. ஓகே, மூன்றாவதாக அரசு பணியிடங்கள், அதாவது கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். அது மட்டும் இல்லாம அரசு அலுவலர்கள் ஈட்டிய அந்த விடுப்பு 15 நாட்கள் வரை சரண் செய்து பலன் பெறும் நடைமுறை மீண்டும் செயலாக்கும் அப்படின்னு அவரு குறிப்பிட்டிருக்காருங்க. அரசு ஊழியர்கள் கிட்ட ஒரு சமீப காலமாக ஒரு நெகட்டிவ் இமேஜை திமுக சந்திச்சிருக்கு. அவங்க தொடர்ந்து கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க, திமுக செவிசாய்க்கல அப்படின்னு. ஸோ அரசு ஊழியர்களுடைய வாக்குகளை தொடர்ந்து பெறுகின்ற ஒரு கட்சியாக திமுக இருக்கு. அந்த வலுவான வாக்கு வங்கியை இழக்க விரும்பல. ஸோ அதற்காகவும் இப்படியான அறிவிப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல அரசு ஊழியர்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் குறிப்பா தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் கழக மாநில தலைவரான திரு சே நா ஜனார்த்தனன் அவரு தெரிவிச்சிருக்காரு, 2562 பட்டதாரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடி நியமனம், அப்புறம் 40,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும், இதெல்லாம் நாங்க வரவேற்கிறோம். அதே நேரத்துல 15 நாள் ஈட்டிய விடுப்பை சரண்டர் செய்து ஊதியம் பெறும் திட்டம் 1/4/2026 முதல் அமல்படுத்தப்படும் அறிவிப்பு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. 1/1/2025 இருந்து அது வந்து செயல்படுத்தப்படணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் Jacto Jio மாநில ஒருங்கிணைப்பாளர்களுடைய கூட்டம், அதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் திரு ஆ மாயவன், திரு ரா தாஸ் உள்ளிட்டோர் அவங்க வந்து தெரிவிக்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பட்ஜெட்ல எதிர்பார்த்த அறிவிப்புகள் இல்லை, அது ஏமாற்றம் கொடுக்குது, கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி 23ஆம் தேதி மாவட்ட தலைநகரில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் அப்படின்லாம் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்படி சில எதிர்ப்புகள் இருந்தாலும் அரசு ஊழியர்களை டார்கெட் செய்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு திமுக அப்படிங்கிறாங்க அறிவாலய சீனியர்கள். அடுத்த கட்டமாக நான்காவதாக இயற்கை வேளாண் பட்ஜெட்ல நிறைய அறிவிப்புகள் கொடுத்திருக்காங்க. அதுல மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, நெல் விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தியையும் சந்தைப்படுத்துதலையும் மேம்படுத்திக் கொள்வதற்காக ஜப்பான், சைனா, வியட்நாம் நாடுகள்ல நெல் விவசாயத்தை நேரில் காணும் வகையில 100 முன்னோடி விவசாயிகள் அரசின் சார்பில் அந்த நாடுகளுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் அப்படிங்கிறது முக்கியமான அறிவிப்புங்க. அது மட்டும் இல்லாம பனை வளர்ப்பு அதற்கான சிறப்பு அறிவிப்பு இருக்கு. அப்புறம் தமிழ்நாடு வேளாண்மை பட்ஜெட்ல பூண்டு, கிராம்பு, பட்டை, ஜாதிக்காய் உள்ளிட்ட சுவை தாளித பயிர்களுடைய சாகுபடியை ஊக்குவிக்கும் சிறப்பு திட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு. இப்படியாக இயற்கை விவசாயிகள் சார்ந்து சில விஷயங்கள் முன்னெடுத்திருக்காங்க. ஐந்தாவதாக கல்விங்க. ஏன்னா அதை சுற்றி தான் நிறைய விஷயங்களும் ஓடிக்கொண்டிருக்கு இல்லையா? கடந்த 2024-25 ஆண்டுல அந்த பட்ஜெட்ல கிட்டத்தட்ட 44,042 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சாங்க. அதுவே இந்த 2025-26 ஆண்டுல 46,767 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இந்த நிதி ஆண்டுதோறும் அதிகரித்து கொண்டே இருக்காங்க அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒன்று. கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. அதை விட கூடுதலாக குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அரசாங்கம் கல்விக்காக இந்த ஆண்டு ஒதுக்கிய நிதி அப்படிங்கிறது 78,572 கோடி. ஆனா தமிழ்நாடு ஒரே ஒரு மாநில அரசாங்கம் மட்டுமே 46,767 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அப்ப ஆல் இந்தியாவுக்கு அவங்க ஒதுக்குனதை விட இங்க தமிழ்நாடு எந்த அளவுக்கு அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2000 கோடி ரூபாய் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா பாஜக அரசாங்கம். அந்த இழப்பையும் எங்களுடைய நிதியிலிருந்தே நாங்க சரி பண்ணிப்போம், நாங்க கொடுத்துக்கிறோம், நாங்க சமாளிச்சுப்போம் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் தெரிவிச்சிருக்கு. ஸோ எங்களுடைய கல்வி அகில இந்திய அளவுல முன்னெடுப்பதை விட இன்னும் முன்னோக்கி இருக்கு. ஏற்கனவே நாங்க வளர்ந்திருக்கோம், இன்னும் இன்னும் பாய்ச்சலான வளர்ச்சியை நோக்கி நாங்க பயணிக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்துறாங்க. இதன் மூலமாக தேசிய கல்விக் கொள்கை என்பதெல்லாம் கொண்டு வராங்க இல்லையா, அதற்கான ஒரு பதிலடியாக நாங்கெல்லாம் அப்பவே வளர்ந்துட்டோங்க, நீங்க இப்பதான் இந்த இடத்துக்கே வந்திருக்கீங்க அப்படின்னு உணர்த்துறாங்க. ஸோ இது நியூ ஓட்டர்ஸ் கிட்டையும் இளம் பட்டாளத்துக்கிட்டையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் கணக்கு போடுறாங்க திமுகவுடைய தலைமை. ஸோ அவங்க இந்த 5 புல்லட்ஸும் 2026 தேர்தல் வரப்ப வொர்க்அவுட் ஆகும் அப்படின்னு முழுமையாக நம்புறாங்க. அதே நேரத்துல மக்கள் எதிர்பார்ப்பது ஒரு அரசாங்கத்துக்கிட்ட அறிவிப்புகள் மட்டும் கிடையாது, உண்மையிலேயே அந்த அறிவிப்புகள் எல்லாமே செயலுக்கு வரணும், அது மக்களுக்கு நன்மை கொடுக்கணும், மக்களையும் அடுத்த கட்டமாக வளர்ச்சிக்கு கொண்டு போகணும். அதுதான் வாக்காளர் பெருமக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.